ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் இருமுடி கட்டும் காட்சி தான் பார்க்க போகிறோம். இருமுடி கட்டுறதுக்கு முன்னாடி சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தீபத்தை எல்லார்கிட்டேயும் காட்டிட்டு பிரசாதம் கொடுக்குறாரு ஐயர். பிரசாதம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தருக்காக இருமுடி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இருமுடி கட்டுற காட்சியை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஐயப்பன் கோவில் இது. அரக்கோணத்தில் இந்த ஐயப்பன் கோவில் இருக்குது.
போறோம் சாமியை காண,
யாரை காண யாரை காண
சாமியே சரணமையப்பா அப்படிங்கிற கோஷம் எழுப்பிட்டு அந்த நெய்யை தேங்காயில் ஊற்றிட்டுருக்காங்க.
சாமிக்கே சாமிக்கே
சாமி பொன்னே பால் அபிஷேகம்
ஊற்றி முடிச்சுட்டு அந்த ஐயர் வந்து அந்த தேங்காயோடைய க்ளோஸ் பண்ணுறாரு. அந்த மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லீக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு நான் அதை நல்லா டைட் பண்ணிவிட்டு அதை சுற்றியும் ஒரு துணி தொடச்சிட்டு ஒரு துணி போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க, வெளியில் லீக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு. அதுக்கடுத்து விபூதி பூசிட்டு மஞ்சள் குங்குமம் அதில் வந்து வைக்கிறாரு.
ஐயப்பன் மாறே ஐயப்பன் மாறே சாமி மாறே
சாமி மாறே ஐயப்பன் மாறே
வெள்ளை துணி போடுறாங்க. கொஞ்சம் கூட வெளியே வராத மாதிரி அது வந்து கவர் ஆகிடுது.
தேவன் மாறே ஐயப்பா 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 ஐயப்பா.
சாமியப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா
அடுத்து குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தராக அரிசி போட்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தராக போட்டுட்டு போயிட்டுருக்காங்க. தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இதில் போடலாம் அரிசி.
ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே
என் குருநாதா குருவின் குருவே சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவன்.
அந்த இருமுடி பை வந்து அரிசியெல்லாம் போட்டுட்டு கட்டிகிட்ருக்காரு. இருமுடி இல்லையே, ஒரு முடி கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னொரு முடியும் வந்து அதுக்கடுத்து கட்டுவாங்க. ஐயப்பன் கோவிலுக்கு இருமுடி கட்டி நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் வழக்கம். அதனால தான் இருமுடி கட்டி சபரிமலைக்கு அப்படின்ற பாடல் கூட வரும்.
அதுவே நம்ம முருகருக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு முடி தான் இருக்கும். ஒரு முடி மட்டும் நம்ம கட்டிட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஐயப்பன் அப்படின்றதுனால இருமுடியை நம்ம கட்டிட்டு கொண்டு போகிற மாதிரி அந்த இருமுடி பை இருக்கும்.
ஈஸ்வரியே.
ஈஸ்வரனே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
எங்களப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
ஓம் குருநாத.
இதில் அந்த பைக்குள்ளே அந்த ஜாக்கெட் பிட்டு, அந்த பூ, பழம் அதெல்லாம் கூட வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த இருமுடிக்குள்ளே போடுறாங்க.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
பகவானே.
தேவனே.
தேவியே.
தேவியே.
தேவனே.
ஈஸ்வரனே.
ஈஸ்வரியே.
சாமிமாரே.
ஐயப்பமாரே.
இப்போ இரண்டு முடி பண்ணிவிட்டு அதை வந்து டைட்டாக கட்டிடுறாரு அந்த ஐயர். இருமுடி கட்டுறது முடிஞ்சிருச்சு.
மாரே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.